மூத்தவங்க ஃபுல்லாக அரசு துறைக்குள்ள போயிருப்பாங்க. நல்லா ஒரு வழி நடத்துதலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்போ ஒரு 15 ஆண்டுகளா இப்போ இந்த தேவேந்திர குல சமுதாயம் ஒரு நல்ல ஒரு எழுச்சிக்கு போற காலகட்டங்களில் தேவையில்லாம திரும்பவும் அருவா கத்தி கம்புன்னு போட்டு தேவையில்லாத பாடல்களை பதிவு செய்கிறது. தம்பி ஒருத்தன் பிடிச்சிருக்காண்டா அந்த பையனை வச்சுக்கிட்டு அவனை அருவா கத்தி கம்பு எடுக்கிறது. நம்ம எவ்வளவு கல்விக்கு உயர்வா போனோமோ அது அப்படியே பின்னுக்கு இருக்கிறது. எவ்வளவு தொழில் சிந்தனையில போனோமோ அந்த தொழில் சிந்தனை இல்லாம போனது. எவ்வளவு தனி மனித ஒழுக்கத்துடன் நாம் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இங்கே கூடியிருக்கும் தேவேந்திரகுல சொந்தங்கள், முற்றிலுமாக இளைஞர்கள் இங்கே களமாடி கொண்டிருக்கிறீர்கள். இந்த இளைஞர்களை ஒன்றிணைத்து அன்பு சகோதரர் இன்று நம்மிடம் இல்லாத சமூக கள போராளி சகோதரர் தீபக் பாண்டியன் அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் மூவேந்தர் புலிப்படை இந்த வீரவணக்க நிகழ்வை எடுத்து நடத்தி கொண்டிருக்கும் மூவேந்தர் புலிப்படையுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நிறுவன தலைவர் பாஸ்கரன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கும் பாவனா ராஜ்குமார் அவர்களுக்கும், அண்ணன் நாகை திருவள்ளுவன் இங்கே வரவில்லை அவர்களுக்கும், மற்றும் இங்கே வந்திருக்கும் மாநில பொறுப்பாளர்கள் மற்ற ஏனைய அமைப்பாளர்கள் அனைவருக்கும் நான் உங்கள் சகோதரன் என்ற முறையில் மட்டுமே உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணம் பண்ணி கொண்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணம் செய்யும் ஒரு தேவேந்திர குல சமுதாய சகோதரன் இந்த நிகழ்விற்கு எப்படி வரலாம் என்ற ஒரு இந்த முகநூலில் பதிவு செய்வது போல, வாட்ஸ்அப் தளங்களில் அதிகமாக பேசுவது போல இங்கே இருக்கும் சகோதரர்கள் யாரும் கேள்வி எழுப்ப மாட்டீர்கள். ஏனென்றால் பாஸ்கரன் அண்ணன் அவர்களுக்கு தெரியும், நான் பல ஆண்டுகள் உங்களைப் போலவே தேவேந்திரகுல அமைப்பில் ஒரு உயரிய பொறுப்பில் இருந்து பயணம் பண்ணி அந்த பயணப்பாடுகள் எனக்குள் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை தந்ததனால் எனக்கு அந்த அமைப்பில் எனக்கு முற்றிலுமாக பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் நான் செய்யாத தவறுக்கு தவறை உட்கொண்டு தண்டனை அணிவித்த பின்பு இதில் நமக்கு பாதுகாப்பு இல்லை என்றதால் அந்த தளங்களில் இருந்து வெளியேறிய பின்பு நாம் இனம் சார்ந்த சில விஷயங்களில் நான் முற்றிலுமாக பாஸ்கரன் அண்ணன் போல உள்ளவர்கள், அண்ணன் ராஜ்குமார் தமிழர் விடுதலை கழகம் ராஜ்குமார் அண்ணனை போன்றவர்கள் மற்றும் செந்தில் மல்லர் சகோதரர்களாக இருக்கட்டும், ஏனைய சமுதாயத்தில் களமாடி கொண்டிருக்கும் சமுதாய இன்று இளைஞர்களை வழிநடத்தும் அனைத்து தலைவர்கள் உடன் நான் நல்ல தொடர்பில் இருப்பதனால் இந்த நிகழ்விற்கு கலந்து கொண்டேன். மட்டுமல்லாமல் தீபக் பாண்டியனை எனக்கு அறிமுகம் செய்தவர் அண்ணன் பாஸ்கர் அண்ணன் அவர்கள். நான் தீபக் பாண்டியன் அவர்களை அறிமுகம் செய்யும் பொழுது மதுரை சகோதரர்கள் தான் அவர்களை வாகனத்தில் ஏற்றி வருகிறார்கள். அவரை அந்த தம்பியை என்னிடம் அறிமுகப்படுத்தும் பொழுது அண்ணன் பாஸ்கர் அண்ணன் சொல்கிறார்கள், இவர்தான் சகோதரர் தில்லைச்சீமை ரகுமான் என்று. அதன் பின்பு அந்த சகோதரரை பார்த்து பின்பு அன்று இரவில் ஒன்று சொன்னேன், அண்ணன் பாஸ்கர் அண்ணனுக்கு நன்றி தெரியும். அண்ணன் தம்பியை கொஞ்சம் சிறிது அவருடைய பயணப்பாடில் கவனம் தேவை என்றது போல் எனக்கு தோணுகிறது, அதை அவரிடம் பலப்படுத்துங்கள். அவருடைய சூழ்நிலை எனக்கு பயணப்பாடுகள் கவனக்குறை போல் தெரிகிறது, எனக்கு தோன்றுகிறது, அதை நீங்கள் செய்து கொடுங்கள் அப்படி என்று சொன்னேன். நான் சொல்லி குறைந்தது ஒரு மாதங்கள் கூட இருக்காது. இந்த நிகழ்வு நடந்த பின்பு நான் பாஸ்கர் அண்ணன் தொடர்பில் வரும்போது ரொம்ப மனவேதனை. அதாவது எதையோ நம்மளிடம் இருந்ததை பறி கொடுத்தது போல், நம்ம இருந்தும் சரி செய்யாதது போல், உங்களிடம் எப்படி பயணம் பண்ணீர்களோ அதே போல் நான் இந்த மரணத்தையோ இந்த மரணத்தை நிகழ்த்தியவர்களையோ, ஒரு போராளி என்பவன் எந்த நிலையும் ஒரு போராளிக்கு ஏற்படும், இதுதான் இயல்பின் நிலை, இதுதான் நமது சமூகத்தின் சூழ்நிலை, அதில் மாற்று கருத்தல்ல. அதேபோல் இந்த மதுரையில் இதற்கு முன்பு அண்ணன் ராமர் பாண்டியன் அண்ணன் அவர்களுடைய மரணத்திற்கு நான் வரும் பொழுதும் இதே நிகழ்வுதான். தம்பி மதுரையை சேர்ந்த நவீன் தான் எங்களுக்கான அந்த எந்த பகுதியில் இருந்து வருகிறார்கள் என்று அண்ணன் பாஸ்கர் அண்ணன் வரும் வழிகளை எங்களுக்கு சொல்லுகின்றார். அதே போல்தான் சகோதரர் தீபக் ராஜா அவர்களுடைய மரணத்திற்கு திருநெல்வேலி பயணப்படும் பொழுது நான் உங்களிடம் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், உங்களுடைய சகோதரனாக ஒரு 35-40 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஐயா இமானுவேல் சேகரனாரை நாம் இழந்த பின்பு அரசியல் அதிகாரம்தான் நமக்கு தேவை என்ற ஒரு பயணப்பாட்டில் நாம் மிக தெளிவாக எடுத்து வந்தோம். நமது மூத்த சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அரசு துறைக்குள் அடித்து பிடித்து வேலைகளை களமாடி நம்ம மூத்தவங்க ஃபுல்லா அரசு துறைக்குள்ள போயிருப்பாங்க. நல்லா ஒரு வழி நடத்துதலை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்போ ஒரு 15 ஆண்டுகளா இப்போ இந்த தேவேந்திர குல சமுதாயம் ஒரு நல்ல ஒரு எழுச்சிக்கு போற காலகட்டங்கள்ல தேவையில்லாம திரும்பவும் அருவா கத்தி கம்புண்டு போட்டு தேவையில்லாத பாடல்களை பதிவு செய்கிறது. தம்பி ஒருத்தன் பிடிச்சிருக்காண்டா அந்த பையனை வச்சுக்கிட்டு அவனை அருவா கத்தி கம்பெடுக்கிறது. நம்ம எவ்வளவு கல்விக்கு உயர்வா போனோமோ அது அப்படியே பின்னுக்கு இழுக்கிறது. எவ்வளவு தொழில் சிந்தனையில போனோமோ அந்த தொழில் சிந்தனை இல்லாம போனது. எவ்வளவு தனி மனித ஒழுக்கத்துடன் நம் சமூகம் வாழ்ந்தது என்பதற்கு வரலாறு இருக்குதா? இன்னைக்கு தம்பியில ஃபுல்லா அவங்க முடி வெட்டுதல்ல இருந்து, அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ல இருந்து, இந்த காதரை தூக்கி விட்டுக்கிறதுல இருந்து ஒரு நடைமுறை சீரே இல்லை. அதாவது என்னுடைய அழுத்தத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்றேன். நீங்க நான் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் என்ன இந்த சகோதரன் பேசுனா நீங்க கேட்டாலும் அதை பத்தி பிரச்சனை இல்லை. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் முன்னேறினேன் என்றால் எனது குடும்பம் முன்னேறும், எனது குடும்பம் முன்னேறுது என்றால் இன்னொருத்தர் சார்ந்து முன்னேறலாம் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப எவ்வளவு நீங்க உறுதியா இருக்கீங்களோ அதே போல் கல்வி நம்மை இங்கே என்ன என்ன தெரியவில்லையோ அதை அடையாளப்படுத்தும். பொருளாதாரம் நாம் யார் என்பதை பிறரிடம் அடையாளப்படுத்தும். அரசியல் என்பது அதிகாரத்துவத்துக்குள் வரும் பொழுது நாம் இனம், நாம் சார்ந்திருக்கும் நிலை எவ்வளவு உச்சத்தில் இருக்கு என்பது அடையாளப்படுத்தும். அரசியல், பொருளாதாரம், கல்வி இந்த மூன்றும் தான் நம்மையும் நம்மை மக்களையும் பாதுகாத்து வழிநடத்துமே தவிர எந்த ஒரு சகோதரனுக்கும் இங்கே இருப்பவர்களுக்கு சொல்லுகின்றேன், தீபக் ராஜா சகோதரர் நம் இனத்திற்காக மண் விட்டு மாவீரனாய் மாண்டதில் கடைசி சகோதரனாய் இருக்கட்டும். அவர் சொல்வது போல் கல்வியும் பொருளாதாரத்தையும் அரசியலையும் நீங்கள் ஓங்கி பிடித்து வளர்த்து கொள்ளுங்கள். வேற வேற தவறான சிந்தனையில் நீங்கள் போக வேண்டாம். மூவேந்தர் புலிப்படை இந்த நிகழ்வை எடுத்து நடத்தியதற்கு, ஒரு இளம் போராளியை நீங்கள் மனதில் விதைத்ததற்கு, இளைஞர்கள் இவரை வைத்து கொண்டு அடுத்த நல்நிலைக்கு கல்வி, பொருளாதாரம், அரசியல் நல்நிலைக்கு போவதற்காக வேண்டால் வாய்ப்புகளாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதை மட்டும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். வேற எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. இந்த மேடையில் வர வேண்டும், உங்களிடம் பேச வேண்டும், என் முகம் தெரிய வேண்டும் அப்படியெல்லாம் இல்லை. தயவு செய்து படிக்கும் சகோதரர்கள் ஓங்கி அதிகாரத்துவமான கல்விகளை கற்றுக்கொள்ளுங்கள். அதிகபட்ச வழக்கறிஞர்களாகவே மாறுங்கள். நம்ம மண்ணில் வழக்கறிஞர்களாக மாற வேண்டும் என்றால் இங்கே இருக்கும் சட்டத்திட்டங்கள் நம் சமூகத்திற்கான பாதுகாப்பா என்றதை வெளிப்படுத்துங்கள். பொருளாதாரத்தை தொழில்துறைகளுக்குள் களமாடுங்கள், ஒரு வணிகத்தை உருவாக்குங்கள். அதே போல் எந்த இயக்கம் பிடித்திருந்தாலும் சரி, அந்த இயக்கத்துக்குள் நீங்கள் களமாடுங்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்லுகின்றேன், இன்னைக்கு நம் மனதில் பட்டதை நான் உங்களுக்கு பதிவு செய்து கடமைப்பட்டுள்ளேன். நீங்க 1000 விமர்சனம் பண்ணாலும் சரி, அரசியல்ல சரியான ஒரு சில நோட்டங்கள் நம் சமூகம் சென்றிருக்கான்னு கேட்டா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளுக்கு சரியான தலைவன் இல்லை அப்படின்ற ஒரு இயக்கத்தை நீங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணுவீங்க. சிறிய வழிகள்ல இருந்து மிகப்பெரிய அரசியல் படைத்ததில்ல நம்மின் ஒரு சகோதரனா இருந்த விடுதலை சிறுத்தைகளையும் பாருங்க. இன்னைக்கு அரசியல் அவங்க ஓங்கி எப்படி இருக்காங்கன்றதை பார்த்துக்கங்க, அவங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் வன்முறை வேண்டாம் என்பதை நான் மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக உங்களிடம் வைக்கின்றேன். அறிவு சார்ந்த இனம், அறிவை மீண்டும் கூர்மைப்படுத்துங்கள். வணிகத்திற்காக உற்பத்தி செய்யக்கூடிய இனம், மீண்டும் வணிகத்தை உற்பத்தி படுத்துங்கள். வீரம் நிறைந்த இனம், இனிமேல் அதிகாரத்தை வீரமாக்கி கொள்ளுங்கள் என்பதை பதிவு செய்து கொண்டு எனக்கு வாய்ப்பளித்து தந்த அண்ணன் பாஸ்கர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய இந்த இயக்கத்தில் இருக்கும் பெரிய தலைவர்களுக்கும் இங்கே இருக்கும் சகோதரர்களுக்கும் உங்கள் சகோதரன் என்ற முறையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.